ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 4ஆம் பத்து 7ஆம் திருமொழி 5வது பாசுரம். வேடார் திருவேங்கடம் மேய விளக்கே, நாடார் புகழ் வேதியர் மன்னிய நான்கூர், சேடார் பொழில் சூழ் திருவெள்ளக்குளத்தாய், பாடா வருவேன் வினையாயின பாற்றே. வேடார் திருவேங்கடம் மேய விளக்கே, நாடார் புகழ் வேதியர் மன்னிய நாங்கூர், சேடார் பொழில் சூழ் திருவெள்ளக்குளத்தாய், பாடா வருவேன் வினையாயின பாற்றே. வேடார் திருவேங்கடம், வேடுவர்கள் நிறைந்த திருவேங்கடமாமலை மேல் மேக விளக்கே எழுந்தருளியிருக்கின்ற விளக்கு போன்றவனே, அஞ்ஞானம் என்கிற இருட்டை போக்குகின்ற வெளிச்சத்தை தரும் விளக்கே அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம் நம்ம. வேடார் திருவேங்கடம் மேய விளக்கே, நாடார் புகழ் வேதியர் மன்னிய நாங்கூர், இந்த நாடு முழுவதும் புகழ் பரவியிருக்கின்ற வேத விற்பனர்கள் மலிந்திருக்கிற திருநாங்கூர் சேத்திரத்தில் நாடார் புகழ் வேதியர் மன்னிய நாங்கூர், சேடார் பொழில் சூழ் உயர்ந்த மரங்களை உடைய பொழில்களால் சூழப்பட்ட திருவெள்ளக்குளத்தாய், திருவெள்ளக்குளத்தில் அண்ணன் கோவில் என்கிற திவ்ய தேசத்தில் எழுந்தருளியிருக்கும் பெருமானே, பாடா வருவேன், உன்னை பற்றிய கீர்த்தனங்களை சொல்லிக் கொண்டு வருவேன், பாடல்களை சொல்லிக் கொண்டு வருவேன், இந்த பாசுரத்தை கூட சொல்லி கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லலாம். வினையா இனமாற்றே, என்னுடைய பாவங்களை பாற்றே சிதறடிக்க வேண்டும், என்னுடைய பாவங்களை சிதறடிக்க வேண்டும். பாற்றுதல்னா உடைக்கிறது, சிதைக்கிறது, இதுதான் பாசுரம். ஒன்றும் இல்லை, பாடா வருவேன் வினையாயின பாற்றே, சிதறடிக்க வேண்டும். பாசுரம் படிச்சுடலாம். வேடார் திருவேங்கடம் மேய விளக்கே, நாடார் புகழ் வேதியர் மன்னிய நாங்கூர், சேடார் பொழில் சூழ் திருவெள்ளக்குளத்தாய், பாடா வருவேன் வினையாயின பாற்றே. சேடார்னா உயர்ந்தன்னு அர்த்தம், சேன்னா. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.